Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடத்திட்ட மாற்றம், சிலபஸ் சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் பண்ண போகிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் அண்ட் கரிக்குலம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு எஸ்சிஆர்டி. அதுக்கு ஏற்கனவே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரெண்டு ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முதற்கட்டமாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பாடத்திட்ட மாற்றம், அடுத்து ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பாடத்திட்ட மாற்றம். இதற்கான ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. எப்போனா இருபத்தி மூணு இருபத்தி நாலு வர November twenty three twenty four பாடத்திட்ட மாற்றம் நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆலோசனை. பள்ளிகளில் பாடத்திட்டங்களை மாற்றுவது தொடர்பாக நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதிகளில் ஆலோசனை. தமிழகத்தில் மாநில கல்விக் கொள்கை அமல்படுத்தும் வகையில் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. பாடத்திட்டங்களில் மாற்றம் கொண்டு வரப்பட உள்ளது. பாடத்திட்டங்களில் மாற்றம் கொண்டு வருவது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையில் ரெண்டு குழு அமைப்பு, ரெண்டு குழுக்களிடம் இடம்பெற்றுள்ள முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழக பள்ளி பாடத்திட்டத்தில் மாற்றம் நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு முக்கிய ஆலோசனை. Change in Tamil Nadu school curriculum important twenty three twenty four consultation. தமிழகத்தில் பள்ளி பாடத்திட்டத்தில் மாற்றம் குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆலோசனை பண்ண போகிறாங்க. தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறையில் பாடத்திட்டங்கள் மாற்றுவது தொடர்பாக சென்னையில் வருகின்ற இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆலோசனை நடைபெற உள்ளது. தமிழகத்தில் மாநில கல்விக் கொள்கையினை அமல்படுத்தும் பொறுத்து பள்ளி பாடத்திட்டத்தில் சில மாற்றங்கள் மேற்கொள்ள தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதன்படி புதிய பாடத்திட்டத்தை உருவாக்க மாநில திட்டக்குழு இயக்குனர் சுல்தான் இஸ்மாயில் தலைமையில் இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வருகின்ற நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதிகளில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெறவுள்ளது. இதற்கான குழு உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாநில கல்விக் கொள்கையினை அமல்படுத்தும் பொருட்டு பள்ளி பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்யப்படுவது போல நவீன புதிய துறைகளில் புதிய பாடத்திட்டங்களும் இடம்பெறும் என்று கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிலபஸும் கரிக்குலமும் சேஞ்ச் பண்ணுறாங்க, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கான மீட்டிங் அப்டேட்டை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.